ஹாய்ங்க, நான் உங்க Physio Mahi. And இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பட்டேலா காண்ட்ரியோ மலேசியா அப்படின்னு ஒரு கண்டிஷனா, which is one of the most common pain in front of the நீக்கு முன்னாடி ஆன்டீரியர் சைடில் இருக்கிற பெயின் வந்துச்சுன்னா இது வந்து ஒன் ஆஃப் the common காஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னாடி இதை பத்தி நம்ம தெரிஞ்சிருக்க முன்னாடி ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ள போகலாம். இந்த காண்ட்ரியோ மலேசியா பட்டேலா அந்த ஒரு கண்டிஷன் மோஸ்டா யாருக்கு வரும் பார்த்தீங்கன்னா, அத்லெட், ரன்னர்ஸ்க்கு வரும். அதுக்கப்புறம் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இது இவங்களுக்குலாம் மோஸ்ட் காமனா வர வரும். இந்த காண்ட்ரியோ மலேசியா பட்டேலா வந்து எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, உங்களுடைய நீ கேப்னு ஒன்று இருக்கு பாத்தீங்கன்னா, which means உங்களுடைய பட்டேலா இதுனா இதுக்கு பின்னாடி வந்து ஒரு காட்லேஜ் இருக்கும். அந்த காட்லேஜ் வந்து சாஃப்டன் ஆச்சுன்னா, இல்லைன்னா வந்து டேமேஜ் ஆச்சுன்னா, பிரேக் அவுட் ஆச்சுன்னா இந்த மாதிரி பெயின் வர்ற வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நார்மலா வந்து பட்டேலா எப்படி இருக்கும், எப்படி ஒர்க் ஆகும்னு பாத்தீங்கன்னா, நம்ம காலை மடிக்கும் போது, நம்மளோட முட்டியை மடிக்கும் போது அந்த பட்டேலா வந்து நம்மளுடைய ஃபெமரல் குரூல வந்து ஸ்மூத்தா வந்து கிளைட் ஆகும். இதுவே வந்து காண்ட்ரியோ மலேசியா இருந்துச்சுன்னா கார்ட்லேஜ் வந்து டஃப் ஆயிரும், ஸ்மூத்தானா நடக்காம ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால நம்மளுக்கு பெயின் வந்து ஷார்ப்பா வரும். அதனால நம்மளுக்கு வந்து நீல வந்து ஃப்ரிக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா உங்களுடைய நீ கேப்புக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கார்ட்லேஜ் சாஃப்டன் ஆச்சோ இல்லைன்னா பிரேக் அவுட் ஆச்சோ இல்லைன்னா டீஜெனரேஷன் ஆகுது அப்படின்னா வந்து உங்களுடைய மூவ்மெண்ட் எல்லாமே டஃப் ஆகுது. அதனாலதான் உங்களுக்கு பெயின் வந்து வருது. அதனாலதான் காண்ட்ரியோ மலேசியா அப்படின்னு பேர் வைக்கிறோம். காண்ட்ரியோ மலேசியா அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த காண்ட்ரியோ மலேசியா பட்டேலாக்கு ஒன்னொரு பேர் இருக்கு. அது பேர் தான் ரன்னர்ஸ் நீ சொல்லுவோம். ஏன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வந்து யாருக்கு மோஸ்டா வரும்னா ஜம்பிங் பண்றவங்களுக்கு, ரன்னர்ஸ்க்கு, டான்சிங்க்கு சம்டைம்ஸ் வரும். அப்புறம் முக்கியமா ஹவுஸ் ஒய்ஃப். ஏன் பாத்தீங்கன்னா அவங்க நிறைய பேர் நிறைய வந்து நிப்பாங்க. அவங்களுக்கு மொத்த ஃபோர்ஸுமே வந்து நீ கேப்ல தான் குடு கொடுக்கறனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வருது. இப்போ இந்த காண்ட்ரியோ மலேசியா பட்டேலா வந்து ஏன் வருது, which means causes தான் இப்ப பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் காஸ் என்ன பார்த்தா over use or repetitive stress. நீங்க ரன்னிங் பண்ணிட்டே இருக்கிறீங்க, விடாம ஒரு ரன்னர்ஸ் வந்து ரன்னிங் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ மொத்த ஃபோர்ஸுமே அவங்களுடைய நீ கேப் ஆன்டீரியர் ஃப்ரண்ட்ல இருக்கிற ஒரு கேப்ல தான் வந்து போகுது. அதனாலதான் வந்து அங்க இருக்கிற கார்ட்லேஜ் வந்து பிரேக் ஆகுது, இல்லைன்னா டீஜெனரேஷன் ஆகுது. ஏன்னா அது நீ பெண்ட் பண்ணும் போது மேலே கீழே மேலே கீழே வந்து ஸ்மூத்தா கிளைட் ஆகுது. இது பண்ணிட்டே இருக்கும் போது கார்ட்லேஜ் வந்து பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா டீஜெனரேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆர்டன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
செகண்ட் ரீசன் என்ன பாத்தீங்கன்னா மசில் இம்பேலன்ஸ் சொல்லுவாங்க. மசில் இம்பேலன்ஸ் தான் உங்களுடைய நீயை சுத்தி இருக்கிற மசில்ஸ் வீக்கா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த காண்ட்ரியோமலேசியா பட்டேலா ஈஸியா வரும். ஏன் பாத்தீங்கன்னா நம்மளோட குவாட்ரிசெப்ஸ் மசில்ஸ் வந்து பேஸ் ஆஃப் the பட்டேலால போய் அட்டாச் ஆகுது. அதுதான் நம்மளோட மூவ்மெண்ட் பெண்ட் பெண்ட் பண்றது, நம்ம முட்டியை வந்து மடக்கிறதுக்கு வந்து அதுதான் ஹெல்ப் பண்ணுது இந்த குவாட்ரிசெப்ஸ். இந்த குவாட்ரிசெப்ஸ் வீக்கா இருந்துச்சுன்னா அந்த கிளைடிங் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஹாம்ஸ்ட்ரிங்குமே லீக்கா இருந்துச்சுன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. Third one malalignment of patella சொல்லுவாங்க. மால் அலைன்மெண்ட் ஆஃப் பட்டேலானா ஒன்றும் கிடையாது, அந்த ஃபெமரல் குரூவ்ல தான் வந்து இந்த பட்டேலா போய் ஃபிட் ஆயிருக்கும். அந்த பட்டேலால கரெக்டா ப்ராப்பரா ட்ராக் ஆகல அப்படின்னா வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஃபோர்த் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா injury or trauma to knee. நீங்க எங்கேயாச்சும் போய் கீழே விழுந்தீங்க, இல்லைன்னா ரோடு ஆக்சிடென்ட்டா இல்லைன்னா ட்விஸ்ட் ஏதாச்சும் நடக்கும் போது பட்டேலா வந்து இன்ஜுரி ஆயிருந்துச்சுன்னா இந்த காண்ட்ரியோமலேசியா பட்டேலா வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வந்து ஃபிளாட் ஃபுட் இருக்கு, ஆர்ச்சஸ் வந்து அலைன்மெண்ட்டுக்கு அப்பா இருக்கு, ஆர்ச்சஸ் ஆப்சென்ட் ஆயிருக்கு, இல்லைன்னா ஆர்ச்சஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இல்லைன்னா உங்களுக்கு போ லெக் இருக்கு, நாக்னி இருக்கு, அப்படி ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா, இல்லைன்னா கியூ ஆங்கிள் கரெக்டா இல்லை அப்படின்னா வந்து இந்த மாதிரி காண்ட்ரியோமலேசியா பட்டேலா அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம நிற்கும் போது நம்மளுடைய ப்ரெஷர் எல்லாம் தாங்குறது வந்து நம்மளோட இப்பு இப்புல இருந்து எங்க உங்களுடைய அதான் உங்களுடைய இடுப்பு, உங்க இடுப்புல இருந்து நெக்ஸ்ட் அந்த ப்ரெஷர் யார் தாங்குவாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களோட நீ. நீ வந்து ஏன் ரொம்ப ப்ரெஷர் தாங்கும் நம்மளுக்கு, அது நம்ம அடிக்கடிக்கு மூவ்மெண்ட் பண்ணணும். நம்ம நடக்கணும்னா நீ பெண்ட் பண்ணணும். ஸோ நிறைய வேலை வந்து நீ பண்றதுனால நம்மளோட மொத்த ப்ரெஷருமே நீக்கு தான் போகுது. அதனால அங்க ப்ரெஷர் போகும்போது இந்த மாதிரி டிஃபார்மிட்டிஸ்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு காண்ட்ரியோமலேசியா பெட்டேலா வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கு. அண்ட் ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒபிசிட்டி. ஒபிசிட்டி வந்து நம்மளே ஒன்று சூஸ் பண்றது. நம்ம ஃபிட்டா இருக்கணும்னா நம்ம ஃபிட்டா இருக்கலாம், பட் நம்ம ஒபிஸா இருக்கணும்னா அது வந்து இந்த மாதிரி கண்டிஷன் வருது நம்ம தான் வந்து காரணமா இருக்கும். ஒபிசி ஒபிஸா இருக்கும் போது நம்மளுடைய எக்ஸ்ட்ரா லோடு வந்து நம்மளுடைய நீல வந்து போகுது. அதனால அந்த கார்ட்லேஜ் வந்து டேர் ஆகலாம், டேமேஜ் ஆகலாம், என்ன வேணா ஆகலாம். லாஸ்ட் ஒன் ப்ரோலாங் சிட்டிங். முக்கியமா சப்புன கால் போட்டு ரொம்ப நேரமா நான் உட்காருவேன், நான் சப்புன கால் போட்டாதான் என்னால உட்காரவே முடியும் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த காண்ட்ரியோமலேசியா பெட்டேலா சிண்ட்ரோம் வந்து வரும். நம்ம அதோடைய பேத்தோபிசியாலஜி தான் பார்க்க போறோம். அப்படின்னா அது எப்படி வந்து டேமேஜ் ஆகுதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆர்டிகுலர் கார்ட்லேஜ் உங்களுடைய பெட்டேலாக்கு பின்னாடி இருக்கிற பிகைண்ட் அது கீழே இருக்கிற அந்த ஆர்டிகுலர் கார்ட்லேஜ் வந்து ஸ்மூத் ஆச்சுன்னா இல்லை லூஸ் ஆச்சுன்னா அதோட ஸ்மூத் சர்ஃபேஸ்ல வந்து அப்படி ஆச்சுன்னா இந்த மாதிரி கண்டிஷன் வரும். அதனால வந்து நம்மளுக்கு நீல வந்து டஃப்னஸ் இருக்கும், மூவ்மெண்ட் பண்றது டிஃபிகல்ட்டா இருக்கும், பெயின் கண்டினியூஸாவே இருக்கும். உங்களுடைய anterior side which which means உங்களுடைய ஃப்ரண்ட் நீல வந்து பெயின் வந்து இருந்துட்டே இருக்கும். மூவ்மெண்ட் பண்ணும் போது, நடக்கும் போது காலில் வந்து சவுண்டு கேட்குது, கிரிப்டிசஸ் இருக்கு அப்படின்னா எதுக்காக அந்த சவுண்டு கேட்குதுன்னா அந்த கிளைடிங் ஆக்ஷன் வந்து சரியா நடக்காதனால இந்த மாதிரி சவுண்டு வந்து கேட்குது. இப்போ நம்ம இந்த காண்ட்ரோமலேசியா கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா பெட்டேலா கண்டிஷன், இந்த கண்டிஷனுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சிம்டம், இது வந்து ஒரு பிரைமரி சிம்டம் கூட சொல்லலாம். உங்களுடைய ஆன்டீரியர் சை ஆன்டீரியர் பார்ட் இருக்கு பாத்தீங்களா, உங்க நீ கேப்ல இருக்கிற ஆன்டீரியர் பார்ட்ல வந்து பெயின் இருக்கு. அதுவும் முக்கியமா எனக்கு உட்காரும் போது, இல்லைன்னா படி ஏறும் போது, இல்லைன்னா ஸ்குவாட்ஸ் போடும் போது எனக்கு பெயின் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து காண்ட்ரோமலேசியா பட்டேலா இருக்குன்னு அர்த்தம். அண்ட் செகண்ட் ஒன் கிரிப்டிசஸ் அப்படின்னா வந்து சவுண்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து நடக்கும் போது இல்லைன்னா இப்படி பெண்ட் நீயை பெண்ட் பண்ணும் போது கிரக் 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 அப்படின்னு சவுண்டு கேக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து காண்ட்ரோமலேசியா சிண்ட்ரோம் இருக்குன்னு அர்த்தம். உங்களுடைய நீயை சுத்தி ஒரு ஸ்வெல்லிங் இருக்கு, வீங்கி இருக்கு, பஃபினஸா இருக்குன்னா காண்ட்ரோமலேசியா பட்டேலா இருக்கு. அதனால இதுக்கப்புறம் நடக்கவே முடியாது, இதுக்கப்புறம் என்னால் ஏறவே முடியாது, கால்லாம் வலிக்குது, எனக்கு ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்டா இருக்கு சவுண்டு கேட்கறதுனால, பெயின் இருந்துட்டே இருக்குது என்னுடைய ஃப்ரண்ட் பார்ட் ஆஃப் the நீல அப்படின்னா these are the symptoms. உங்களுடைய பெட்டேலாவை சுத்தி, ஐ மீன் which means உங்களுடைய நீயை சுத்தி ஏதாவது டெண்டர்னஸ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு காண்ட்ரோமலேசியா பட்டு பட்டேலா இருக்குன்னு அர்த்தம். இந்த காண்ட்ரோமலேசியா பட்டேலா அந்த ஒரு கண்டிஷனை எப்படி சொல்லுவாங்கன்னா ரன்னர் நீ சொல்லலாம், இல்லைன்னா ஆன்டீரியர் நீ பெயின் கூட சொல்லலாம். அப்படின்னா உங்களுடைய ஆர்டிகுலர் கார்ட்லேஜ் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் posterior surface of knee, posterior surface of the patella. Patella வந்து ஒரு சின்ன போன், நான் இங்க காட்டுறேன் பாத்துக்கோங்க, ஒரு சின்ன போன். அந்த போனுக்கு ஆன்டீரியர் சர்ஃபேஸ்னு ஒன்று இருக்கு, போஸ்டீரியர் சர்ஃபேஸ்னு ஒன்று இருக்கு. Which means posterior பின்னாடி இருக்கிற பட்டேலாக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சர்ஃபேஸ்ல ஒரு கார்ட்லேஜ் இருக்கும், ஐலின் கார்ட்லேஜ்னு. அந்த ஐலின் கார்ட்லேஜ் வந்து டீஜெனரேஷன் ஆகுது, இல்லைன்னா டைட் ஆகுது, இல்லைன்னா டஃப்னஸ் ஆகுதுன்னா உங்களுக்கு காண்ட்ரோமலேசியா பட்டேலா இருக்குன்னு அர்த்தம். காண்ட்ரோமலேசியான்னு ஒரு மீனிங் என்ன நான் தனித்தனியா சொல்றேன். காண்ட்ரோ அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய கார்ட்லேஜ் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் மலேசியா அப்படின்னு என்ன பண்ண, அது மலேசியான்னு சொல்லுவோம். மலேசியா அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்மூத்தனிங் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுமே சேர்க்கும் போது கார்ட்லேஜ் ஸ்மூத்தனிங் நடக்கும் போது உங்களுக்கு வந்து காண்ட்ரோமலேசியா பட்டேலா வந்து வருது. காண்ட்ரோமலேசியாவுக்கு டிஃப்ரெண்ட் டயக்னோசிஸ் இருக்கு. என்ன மாதிரி டயக்னோசிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபெமரோ பெட்டேலா சிண்ட்ரோம்னு ஒன்று இருக்கு. அண்ட் செகண்ட் ஒன் வந்து என்ன பண்ணா பெட்டேலா டெண்டனோபதி அப்படின்னு ஒன்று இருக்கு. நம்மளுடைய முட்டி இருக்கு பாத்தீங்களா, which means நம்மளுடைய நீ, அந்த நீல மொத்தம் எதால ஃபார்ம் ஆயிருக்கு, எதால கம்ப்ரஸ் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு போன்ஸ், சி நாலு போன்ஸால வந்து கம்ப்ரஸ் ஆயிருக்கு. என்னென்ன போன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா Femur, tibia, fibula, patella. இந்த நாலு போன்ஸால தான் வந்து நம்மளுடைய முட்டி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த காண்ட்ரோமலேசியா பெட்டேலா இருக்கு பாத்தீங்களா, இது வரத்துக்கு முக்கியமான ரீசன் மசில் பேலன்ஸ் கூட நான் சொல்லியிருக்கேன். மசில் பேலன்ஸை எப்படி எந்த மசில் பேலன்ஸ் இம்பேலன்ஸ் ஆச்சுன்னா வந்து இந்த பெயின் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு மசிலுக்கு, அந்த நாலு மசிலுமே சேர்த்து ஒரு மசிலா நம்ம சொல்ல போறோம். அது பேரா குவாட்ரிசெப்ஸ் சொல்லுவாங்க. நம்மளோட ஃப்ரண்ட் தை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து குவாட்ரிசெப்ஸ் மசில்னு சொல்லுவோம். அதோட டெண்டான்ஸ், அந்த நாலு மசிலோட டெண்டானுமே வந்து நம்மளோட பேஸ் ஆஃப் the பெட்டேலா போய் இன்செக்ட் ஆகும். என்னென்ன மசில்ஸ்னு பாத்தீங்கன்னா vastus medialis, vastus intermedialis, vastus lateralis, vastus medialis oblique muscles. நாலு மசில் தான் முக்கியமா நம்மளோட நீ எக்ஸ்டென்ஷன் அப்படின்னா கால் மடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிற மசில் இந்த நாலு மசில் தான். இந்த நாலு மசில் இம்பேலன்ஸா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? பெயின் வரும்ல. லாஸ்டா ஒரு மசில் சொன்னா பாத்தீங்களா விஎம்ஓ அப்படின்னு, அது என்ன மசில்? வாஸ்டஸ் மீடியாலிக் ஆப்ளிக்ஸ். அந்த மசில் வந்து நீ எக்ஸ்டென்ஷன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். பட் அது ஃபுல்லா அதோட வேலையை அது மட்டும் கிடையாது. அதோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பெட்டேலா வந்து இந்த ஃபெமரல் குரூவ்லே வந்து அட்டாச் பண்ணி வைக்கிறதுக்கு, மூவ் ஆகாம ஒரே பொசிஷன் சென்டர்ல வைக்கிறதுக்கு இந்த விஎம்ஓ மசில் தான் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனாலதான் சொல்லுவோம், நீல ஃபர்ஸ்ட் ஏதாச்சும் ஒரு பெயின் வருது, மசில் இம்பேலன்ஸ், மசில் வேஸ்டிங் எல்லாம் வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் விஎம்ஓ எக்ஸசைஸ் வந்து நம்ம கொடுப்போம். இந்த எக்ஸசைஸ் வந்து நான் வந்து ஒரு இந்த நாக் நீக்கு வந்து அந்த எக்ஸசைஸ்ல ஆட் பண்ணியிருப்பேன், நீங்க போய் பார்க்கலாம். நம்ம டயக்னோஸுக்கு வர போறோம். டயக்னோஸ்ன்னு பார்க்கும்போது எந்த மாதிரிலாம் டயக்னோஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு ஆர்த்தோ கிட்ட போய் நீங்க வந்து உங்களுடைய உங்களோட பெயின் சொன்னாங்கன்னா அவங்க உங்களுக்கு கரெக்டாக கன்சல்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு நியர்பை ஃபிசியோ போய் கன்சல்ட் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் ஒன், வீட்ல இருந்தே நீங்க செக் பண்ணணும் அப்படின்னா வந்து பெட்டேலா கம்ப்ரெஷன் டெஸ்ட்னு உனக்கு அப்படின்னா உங்களோட எங்களுக்கு வந்து முட்டி இருக்கு பாத்தீங்களா, முட்டி கீழே கை வச்சு ப்ரெஸ் பண்ணும் போது பெயின் இருக்கா பாருங்க. ப்ரெஸ் பண்ணும் போது பெயின் இருந்துச்சுன்னா இருக்குன்னு அர்த்தம். எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ எல்லாம் எடுக்கும் போது கார்ட்லேஜ் வந்து சாஃப்டன் ஆயிருக்கா, கார்ட்லேஜ் டேமேஜ் ஆயிருக்கான்னு நம்மளுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். And last one Q angle assessment சொல்லுவாங்க. கியூ ஆங்கிள் அசஸ்மெண்ட் எப்படி பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ நான் ஷார்ட்ஸ்ல போடுறேன், போய் பாருங்க. கியூ ஆங்கிள் அசஸ்மெண்ட் நம்ம பார்க்கும்போது பெட்டேலா கரெக்டா அலைன் ஆயிருக்கான்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். என்ன மாதிரிலாம் ப்ரிவென்ஷன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா running and jumping in ஹார்ட் சர்ஃபேஸ், ஹார்டான சர்ஃபேஸ்ல பண்ணக்கூடாது. மெயின்டைனிங் the proper பாடி வெயிட்டா, உங்களுக்கு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்க வெயிட் இருக்கணும். அண்ட் ஃபுட்வேரை வந்து மாத்திட்டே இருங்க. அட்லீஸ்ட் டூ இயர்ஸ் ஒன்ஸ் ஆச்சும் உங்களோட ஃபுட்வேர் வந்து மாற்றணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட டை மசில்ஸும் உங்களோட ஹிப் மசில்ஸ் உங்களோட பேக் டை மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்றது பாருங்க. And last one, stretch properly. In proper மேனர்ல நீங்க ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களோட குவாட்ரிசெப்ஸ்ல இருக்கிற டென்ஷன், உங்களோட ஹாம்ஸ்ட்ரிங்ல இருக்கிற டென்ஷன் வந்து ரிலீஸ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி காலை மடிச்சே ரொம்ப நேரம் வைக்காதீங்க. இந்த மாதிரி பெயின் இருக்கிறவங்க நார்மலா எல்லாருமே காலை ரொம்ப நேரம் மடிச்சே வைக்காதீங்க. ஒரே பொசிஷன்ல ஃபர்ஸ்ட் உட்காரவே உட்காராதீங்க. அதெல்லாம் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. இப்போ நம்மளுடைய பிசியோ மேனேஜ்மெண்ட் போலாமா? ஒரு பிசியோவா ஒரு இந்த மாதிரி கண்டிஷனுக்கு என்ன மாதிரிலாம் கொடுக்கலாம் பண்ணா, ஃபர்ஸ்ட் அக்யூட் ஃபேஸ் பெயின் எனக்கு இருக்கு அப்படின்னா ஒரு ஹை இம்பாக்ட் ஆக்டிவிட்டிஸ் பண்ணாம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. கண்ட்ரோல் பண்ணிட்டு ஜஸ்ட் ரெஸ்ட் பண்ணுங்க. எந்த ஒரு மூமெண்ட்டும் நீல வந்து பண்ணாதீங்க. ஐஸ் தெரப்பி வைங்க, ஃபைவ் மினிட்ஸ் வைங்க, த்ரீ டேஸ் வைங்க. டேப்பிங் பண்ணலாம், பெட்டேலார் பிரேஸ் கூட யூஸ் பண்ணலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இம்ப்ராப்பர் அலைன்மெண்ட்டை ப்ரிவென்ட் பண்றதுக்கு. ஒரு எக்ஸசைஸ் தெரப்பில என்ன மாதிரிலாம் எக்ஸசைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐசோமெட்ரிக் கண்ட்ராக்ஷன்ஸ். ஐசோமெட்ரிக் கண்ட்ராக்ஷன் இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன். ஒரு ஜாயிண்ட்டை மூவ் பண்ணாம ஜஸ்ட் மசில்ல கண்ட்ராக்ட் பண்றது ஐசோமெட்ரிக் கண்ட்ராக்ஷன்ஸ். ஐசோமெட்ரிக்கா, ஐசோடோனிக்கா, ஐசோகைனட்டிக்கா எல்லாமே வந்து மசிலை கண்ட்ராக்ஷன் பண்றது தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு ஷார்ட்டா வந்து ஹோம் ரெமிடிஸ் மட்டும் இப்போ சொல்லிட்டு எக்ஸசைஸ் வேணும்னா நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல போடுறேன், உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபுல் வீடியோ பார்த்துக்கோங்க, எதனால வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் போய் பாருங்க. அப்ளை கோல்டு கம்ப்ரஸ், ஏதாச்சும் ஐஸ் பேக் வந்து வீட்டிலே வைக்கலாம். ஒரு ஜென்டில் ஸ்ட்ரெச்சிங் பண்ணலாம் உங்க quadriceps and hamstring muscle morning ஈவினிங்கும். நம்மளுடைய பாடி வெயிட்டை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுங்க, உங்களுக்கு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி. கேப் வந்து யூஸ் பண்ணுங்க, ஃபார் பாடி வெயிட்டை சப்போர்ட் பண்றதுக்குலாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப முக்கியமானது எதெல்லாம் அவாய்ட் பண்ணா ஸ்குவாட்ஸ் போடுறது, கிளைம்பிங் பண்றது, படி ஏறுறது, அண்ட் முக்கியமா நீயை வந்து ரொம்ப நேரமா கிராஸ் பண்ணி வைக்கிறதெல்லாம் கொஞ்ச நேரம் அவாய்ட் பண்ணுங்க. அவாய்ட் பண்ணுங்க, மொத்தமா ஏறவே கூடாது அப்படிலாம் சொல்ல, ஜஸ்ட் உங்களால முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. டயட் டிப்ஸ்ன்னு நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன மாதிரி ஃபுட்ஸ்லாம் எடுக்கணும்னா விட்டமின் டி எடுக்கலாம், விட்டமின் டி ரிச் ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம், omega three fatty omega three fatty acid எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கால்சியம்ஸ் போல ஃபுட்ஸ்லாம் நீங்கள் எடுத்தால் நான் கொஞ்சம் நல்லா இருக்கும். வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் ரெண்டுமே ஆட் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட டயட் பிளான்ல ஆட் ஆட் பண்ணும்போது. ஹீலிங்குமே வந்து கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணும். ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாடியை ஹைட்ரேட்டாகவே வச்சுக்கோங்க. ஏன் பார்த்தீங்கன்னா மசில்ஸ்ல வந்து வாட்டர் கம்மியாக கம்மியாக அந்த கண்ட்ராக்சர்ஸும் கம்மியாகும்.
இப்போ வரைக்கும் உங்களுக்கு காண்ட்ரோ மலேசியா பட்டேலானா என்னன்னு ஒரு கான்செப்ட் தெரிஞ்சிச்சு. அதுக்கு நம்ம வீட்ல இருந்து இல்ல என்ன மாதிரி பண்ணலாம், அதுக்கும் ஒரு கான்செப்ட் தெரிஞ்சிச்சு. அதுக்கு டயட் பிளானும் நான் சொல்லியாச்சு, which means omega three fatty acid எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து விட்டமின் டி ஃப்ரூட்ஸ் ஃபுட்ஸ் எடுத்துக்கோங்க, கால்சியம் ரிச் ஃபுட்ஸ் எடுத்துக்கோங்க, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், மில்க் அதெல்லாம் எடுத்தா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹீலிங் வந்து ப்ராசஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் சொல்றேன். ஸோ இந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க. அண்ட் டயக்னோசிஸ் உங்களுக்கு இருக்கா இல்லையா செக் பண்ணணும்னா எந்த மாதிரிலாம் டயக்னோஸ் எடுக்கணும்னு அதுவும் நான் சொல்லிட்டேன். அதுக்கும் ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் மாதிரி உங்களுக்கு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் தான். ஸோ எக்ஸசைஸ் வந்து நான் இதோட போட்டேன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்க்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். ஸோ அதனால வந்து என்ன பண்ண போறேன் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனி வீடியோவை நான் உங்களுக்கு போட போறேன். அப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு ஒரு காண்ட்ரோ மலேசியா பட்டேலானா என்னன்னு புரிஞ்சிச்சு. இப்போ உங்களுக்கு நீ பெயின் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காம என்ன லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் என்னுடைய இன்ஸ்டா பேஜ்ல Physio Mahi நான் சொல்றேன். ஸோ அந்த ஒரு இன்ஸ்டா பேஜ்ல போய் உங்களுக்கு இஷ்யூஸ் ஏதாச்சும் இருந்தால் எங்களுக்கு தாராளமாக எங்களுக்கு டிஎம் பண்ணலாம். பாய்.